ஈஸ்வரா சனீஸ்வரா.
உலகமெங்கும் இருக்கும் நமது maars media நேயர்கள் உள்பட நமது சேனலை விரும்பி ரசித்து பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் அனைவருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள். நம்ம மார்ஸ் மீடியாவுக்காக நிறைய வீடியோ பதிவுகள் போட்டிருக்கோம். அந்த வகையில் இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா சனீஸ்வர பகவானின் அற்புதமான பெயர்ச்சி. வாக்கிய பஞ்சாங்கப்படி இந்த சனீஸ்வர பகவானோட பெயர்ச்சி இருபது பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்னைக்கு நடக்கிறது. திருநள்ளாறுலையும் அதான். ஏன்னா சாதாரணமாக திருக்கணித பஞ்சாங்கம் சில பேரால கணிக்கப்படுறது, ஆனால் வாக்கியம் தான் அந்த கோவிலெல்லாம் இருக்கு. ஏன்னா ரிஷிகள் ஏற்படுத்தினது அப்படின்னதுனால வாக்கியத்தை நம்ம ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம். நிறைய பேருக்கு வாக்கியம் ஒர்க் அவுட் ஆகுது. முன்னமே நான் சொன்ன மாதிரி யாருக்கு எது ஒர்க் அவுட் ஆகுதோ அதை எடுத்துக்கிறது தப்பே கிடையாது. ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு குருமார்கள் இருப்பாங்க. அது மாதிரி உங்களுக்கு திருக்கணிதம் ஒர்க் அவுட் ஆனால் எடுத்துக்கோங்க, இல்லைன்னா வாக்கியம் எடுத்துக்கோங்க. திருக்கணித பஞ்சாங்கப்படி ஜனவரி பதினேழாம் தேதி நடந்தது. அது நாங்கள் வீடியோ பதிவாக போட்டோம். பார்க்காதவங்க கீழே இருக்கிற லிங்கை ப்ரெஸ் பண்ணி நீங்கள் தாராளமாக போய் பார்த்துக்கலாம். இப்போ வாக்கிய பஞ்சாங்கப்படி இந்த சனீஸ்வர பகவான் இதுவரைக்கும் மகர ராசியில் இருந்தவர் இருபது பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்னைக்கு கும்பராசிக்கு பெயர்ச்சி அடைய போறார். பெயர்ச்சி அடைந்து ஆறு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் அங்கே இருந்துட்டு பரிபாலனம் பண்ண போறார். அதன் மூலமா ஒவ்வொரு ராசிக்கும் என்ன பலன்கள் அப்படிங்கிறத பத்தி நம்ம பார்க்க போறோம். இந்த பதிவுக்கு போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நம்ம வீடியோ பதிவுகளெல்லாம் பாருங்கள், லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஏன்னா இது வந்து எங்களுக்கு ஒரு உத்வேகத்தை கொடுக்கும். எவ்வளவுக்கு எவ்வளோ லைக்ஸ் கிடைக்குதோ நமக்கு ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டு, அது எங்களுக்கு ஒரு உத்வேகம் கொடுக்கும். நிறைய பதிவுகள் உங்களுக்கு போடணும்னு எங்களுக்கு ஒரு ஆர்வம் வரும். நிறைய கண்டிப்பாக போடுவோம். அதேமாரி பரிகாரங்கள், ஸ்லோகங்கள் எல்லாமே வரப்போகிறது. ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் செல்ல வேண்டிய கோவில், சொல்ல வேண்டிய மந்திரம், இதெல்லாம் சொல்ல போகிறது. அதையும் உங்களுக்கு தனியாக ஒரு பதிவாக போட்டு உங்களுக்கு நிறைய நன்மைகள் கிடைக்கணுங்கிறதுக்காகத்தான் நாங்கள் இந்த ஏற்பாடை பண்ணியிருக்கோம். அந்த வகையில் இந்த சனீஸ்வர பகவானோட பெயர்ச்சி பார்த்தீங்கன்னா காலபுருஷ தத்துவத்தின்படி பத்தாம் இடத்துல இருந்து பதினோராம் இடத்துக்கு போகிறார். அதுவே பெரிய ப்ளஸ் பாயிண்ட். உலகமெங்கும் எல்லாமே சுபிட்சமாக இருக்கும். ஆன்மீக பூமி தழைத்து வரும். அதே மாதிரி எடுக்கிற காரியங்கள் எல்லாருக்குமே சித்தி அடையும். அரசியலில் மாற்றங்கள் அருமையாக நிகழும். எல்லா விதத்திலும் முன்னேற்றங்கள் கூடும். இந்த சனீஸ்வர பகவானை பற்றி ஒரு தனியாக வீடியோ பதிவு போட்டிருக்கு. அதை நீங்கள் டெஸ்கிரிப்ஷனில் போயிட்டு லிங்கை ப்ரெஸ் பண்ணிங்கனாலே உங்களுக்கு அந்த சனீஸ்வர பகவானோட கதை தெரியும். கதை தெரிஞ்சவங்க தாராளமாக இன்னும் நிறைய விஷயங்களை சொல்ல போகிறது, அதை நீங்கள் பார்த்துக்கலாம். கதை தெரியாதவர்கள் தாராளமாக பார்த்துக்கலாம். இந்த சனீஸ்வர பகவான் இதுவரைக்கும் மகர ராசியிலேருந்து கும்பராசிக்கு இப்போ பெயர்ச்சி அடைய போகிறார். பெயர்ச்சி அடைந்து மூன்று ஏழு பத்து பார்வைகள் அவருக்கு இருக்கிறதுனால மூன்றாம் பார்வையாக மேஷ ராசியையும் ஏழாம் பார்வையாக சிம்ம ராசியையும் பத்தாம் பார்வையாக விருச்சிக ராசியையும் பார்வையிட போறார். சாதாரணமாக குரு பார்த்தா கோடி நன்மை, அதே சமயம் சனீஸ்வர பகவான் பார்த்தா நம்ம எச்சரிக்கையாக இருக்கணும். சாதாரணமாகவே இந்த சனிப்பெயர்ச்சி அப்படின்னாலே எல்லாருக்குமே ஒரு கிளி வரும், எல்லாருக்குமே. ஏன் அப்படின்னாலே சனீஸ்வர பகவான் ஆயுள்காரகன், மந்தக்காரகன். இந்த மந்தக்காரகனை பற்றி நான் தனியாக ஒரு அந்த வீடியோ பதிவில் சொல்லியிருக்கேன், பாருங்க. இந்த மந்தக்காரகன் சூரிய பகவானிலேருந்து இந்த சனீஸ்வர பகவான் சனி கிரகம் ரொம்ப தூரத்தில் இருக்குது. அந்த ரொம்ப தூரத்தில் இருக்கிறதுனால சூரியனோட ஒளியை வாங்கிட்டு மெதுவாக தான் அவர் வந்து பிரயாணம் பண்ணுவார். ஒரு ராசியில் சாதாரணமாக ரெண்டரை வருஷம் இருப்பார். அதனால தான் அவர் வந்து ஒரு ராசி கட்டத்தை முடித்து, அதாவது இந்த பன்னிரெண்டு ராசி கட்டத்தையும் முடிக்கிறதுக்கு அவருக்கு முப்பது வருஷம் ஆகும். அதனால தான் ஒரு ஜெனரேஷன் முப்பது வருஷம் அப்படின்னு வச்சிருக்கு. ஆக இந்த சனீஸ்வர பகவானோட பெயர்ச்சியில் சாதாரணமாக நம்ம என்ன எடுத்துக்கணும் அப்படின்னா, இந்த ஏழரை சனி, அதாவது பன்னிரெண்டாம் இடத்துல ஒன்றாம் இடத்துல ரெண்டாம் இடத்துல இருக்கும்போது அவெல்லாம் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். அதே சமயம் அஷ்டமத்து சனி, அர்த்தாஷ்டம சனி, கண்டகச்சனி இதிலெல்லாம் இருக்கிறவா கொஞ்சம் உஷாராக இருக்கிறது நல்லது. சாதாரணமாக கண்டகச்சனி ஏழாம் இடம் அப்படிங்கிறதுனால சசயோகம் இருக்குது, அதனால் ரொம்ப பயப்பட வேண்டாம். இருந்தாலும் கவனமாக இருந்தால் போதும். மற்றபடி மூன்றாம் இடத்துல ஆறாம் இடத்துல பத்து பதினொன்று இந்த இடத்துல சனீஸ்வர பகவான் வந்தால் ரொம்ப விசேஷம். இந்த சனீஸ்வர பகவான் அப்படிங்கும்போது நம்ம நல்லது நிறைய பண்ண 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 இந்த சனீஸ்வர பகவானால் நமக்கு நிறைய நன்மைகள் கிடைக்கும். கெடுதல் செய்யக்கூடாதுங்கிறது தான் டாப்பிக்கே, வேற ஒன்றும் இல்லை. கெடுதல் அதாவது மனசால கூட நம்ம யாருக்குமே துரோகம் நினைக்காம நம்ம வேலையை நம்ம பார்த்துன்னு இருந்தோம் அப்படின்னாலே பிரச்சனை கிடையாது. சனீஸ்வர பகவானால் நன்மைகள் தான் கிடைக்கும். அதனால சனீஸ்வர பகவானோட பயிற்சியை பார்த்து யாரும் பயப்பட தேவையில்லை. ஏன் நம்ம நல்லா இருந்தால் போகிறோம், நம்மளை நல்லா வச்சுப்பார். ஏன்னா இந்த சனீஸ்வர பகவான் போல கொடுப்பாரும் இல்லை கெடுப்பாரும் இல்லைம்பாங்க. என்னன்னா சனீஸ்வர பகவான் ஒரே நல்ல ஒருத்தனை கோடீஸ்வரன் ஆக்கிடுவார். அதெல்லாம் எப்படி ஏதுன்னெலாம் கேட்காதீங்க, நடக்கும். அதே மாதிரி ஒரு கோடீஸ்வரனை ஒரே நொடியில் அதில் பாதாளத்துக்கு கொண்டு விடுறவரும் அவர் தான். அதுவும் எப்படின்னு கேட்காதீங்க, அதான் அதான் இந்த சனீஸ்வர பகவானோட வேலை. நம்மளோட எண்ணங்கள் அருமையாக இருந்தால் நம்மளோட விருப்பங்களும் பூர்த்தியாகும், கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஆக இந்த சனீஸ்வர பகவானோட பயிற்சியை பற்றி கவலைப்பட வேண்டாம். சனீஸ்வர பகவானுக்கு உண்டான வழிபாடுகளை நம்ம பண்ணினாலே ரொம்ப விசேஷம். ஆக இந்த சனீஸ்வர பகவான் இப்பொழுது மகர ராசியிலேருந்து கும்பராசிக்கு வந்து மார்ச் மாதம் ஆறாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் இருந்துட்டு நமக்கு நல்ல நல்ல பலன்களை கொடுக்க போகிறார். சில பேருக்கு கொஞ்சம் எச்சரிக்கை கலந்த பலன்களை கொடுக்க போகிறார். அது யார் யார் எந்தெந்த ராசிக்கு எப்படிப்பட்ட நன்மைகள் நடக்க போகிறதுங்கிறத பற்றி நம்ம இப்போ தெளிவாக பார்ப்போம். பதிவுக்கு போகலாமா? எனதருமை ரிஷபராசி அன்பர்களே, இந்த சனீஸ்வர பகவான் உங்களுக்கு பல நல்ல அற்புதமான பலன்களை கொடுக்கறதுக்கு தான் வர்றார். நீங்கள் கேட்கலாம், ஒன்பதாம் இடத்துல இருந்தாரே பாக்கியஸ்தானமாச்சே, எனக்கு ஒன்றும் பெருசாக நடைபெறலையே அப்படின்னு. ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானம் அப்படின்னாலும் சில விஷயங்களில் நீங்கள் கூர்ந்து கவனிக்கணும். உங்களால் உங்கள் அப்பாவுக்கு தான் பெருமை. உங்கள் அப்பாவோட உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும், உங்கள் அப்பா நல்லா இருந்திருப்பார். உங்களுக்கு ஓரளவுக்கு சில நன்மைகள்லாம் நடந்திருக்கு, இல்லைன்னா சொல்ல முடியாது. இதுவரைக்கும் உங்களுக்கு ஒன்பதாம் இடத்துல இருந்துக்கிட்டு ஓரளவிற்கு ஒரு அனுகூலமான பலன்களை கொடுத்தார். அந்த வகையில் இந்த சனீஸ்வர பகவான் இப்போ எங்கே வரப்போகிறார்னு பார்த்தீங்கன்னா உங்களோட ஜீவனஸ்தானமாகிய பத்தாம் இடத்துக்கு வரப்போகிறார். பத்தாம் இடம் அப்படிங்கிறதுனால கர்மஸ்தானம், தொழில் ஸ்தானம். தொழில் அப்படின்னாலே உத்தியோகமாக வந்துடும். படிக்கிற குழந்தைகளும் அதில் வந்துடுவா எல்லாமே. ஏன்னா ஜீவனமே இல்லைன்னா அப்புறம் என்ன சுவாமி வாழ்க்கை? எல்லாருமே ஒரு பசி உணவு அது தேவைங்கிறதுனால தான் உத்தியோகத்துக்கே போகிறோம், தொழில் வியாபாரமே பண்ணுறோம். பசியே இல்லைன்னா எவன் வேலைக்கு போவான்? யாருமே வேலைக்கு போயின்னு இருக்க மாட்டார். அந்த வகையில் இந்த ஜீவனஸ்தானத்துக்கு வந்து உங்களுக்கு யோகத்தை கொடுக்க போகிறார். ஏன்னா இந்த சனீஸ்வர பகவான் ஒன்று நாலு ஏழு பத்து ஆகிய இடங்களில் இருந்து ஆட்சி அமைத்தோ அல்லது உச்சம் பெற்ற வீட்டிலோ இருந்தால் அவருக்கு வந்து பஞ்சமகா புருஷ யோகத்தில் சசயோகம் கிடைக்கும். இந்த சனீஸ்வர பகவானுக்கு பஞ்சமகா புருஷ யோகம் சசயோகம். ஆக இப்போ உங்களுக்கு சசயோகம் கிடைக்க போகிறது. ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல உங்களுக்கு அருமையான யோகம் காத்திருக்கு. இதெல்லாம் நீங்கள் வந்து உபயோகப்படுத்திக்கணும். அதுக்காக தான் நான் சொல்கிறேன். உத்தியோகத்தில் இருந்தவங்களுக்கெல்லாம் ஓரளவிற்கு ஒரு முன்னேற்றம் கிடைச்சிருக்கு, அவ்வளோதான். ஓரளவுக்கு, பெருசாக இல்லை, ஆனால் ஓரளவுக்கு இப்போ நிறைய முன்னேற்றம் கிடைக்கும். எப்படி பரபரப்பாக இருப்பீங்க, சுறுசுறுப்பாக இருப்பீங்க, மந்தத்தன்மை அகலும். வேக வேகமாக வேலை செய்கிறதுனாலே உங்களுக்கு மேலதிகாரிகள், நிர்வாகிகள் மூலமாக உங்களை நீங்கள் எதிர்பார்க்கிற உயர்வுகள் இப்போ கிடைக்கும். உங்களுக்கு இந்த பதவி உயர்வு கிடைச்சாலே சம்பள உயர்வு ஆட்டோமேட்டிக்காக, சம்பள உயர்வு கிடைச்சாலே வருமானம், வருமானம் வந்தாலே பொருளாதார உயரும். இதுக்கு மேலே என்ன சுவாமி? ஆனால் இதுக்கெல்லாம் வேறு என்ன? சுறுசுறுப்பு, அவ்வளோதான். அதேமாதிரி தொழில் வியாபாரத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் அற்புதமான ஒரு அமைப்பு உண்டாகும். எப்படி லாபம் கிடைக்கணுங்கிறத பற்றி திட்டம் போடுவீங்க. இப்படி பண்ணினா இப்படி லாபம் கிடைக்கும், இப்படி பண்ணினா நல்லது அப்படின்னு உங்களுக்கு ஒரு ஸ்கெட்சு போட்டு வே வேலை செய்வீங்க. அந்த வேலை உங்களுக்கு அற்புதமாக நிறைவேறும். அதனாலே உங்களுக்கு ஒரு மனமகிழ்வு கிடைக்கும், உயர்வுகள் உண்டாகும், லாபங்கள் குவியும். சிலருக்கு புதிதாக தொழில் தொடங்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டாகும். புதுசாக சில பேர் ஏற்கனவே வேலையில் இருப்பேன், தொழில் பண்ணிட்டு இருப்பீங்க, ஆனாலும் புதிதாக ஒரு தொழிலை செய்யலாங்கிற ஒரு எண்ணமும் உண்டாகும். அதை அப்படியே சிரத்தையோடு பண்ணுவீங்க, வெற்றி கிடைக்கும். குடும்பத்தில் இருந்த சின்ன சின்ன பிரச்சனைகள் அகலும், சின்ன சின்ன பிரச்சனைகள் அகலும், குடும்ப ஒற்றுமை கூடும். இந்த சனீஸ்வர பகவான் பத்தாம் இடத்துக்கு வந்து சில நன்மைகளை உங்களுக்கு அற்புதமாக தருவார். வெளியூர் அல்லது வெளிநாட்டு பயணங்கள் மூலமாக உத்தியோகம் தேடின்னு இருக்கிறவாளுக்கு அருமையான உத்தியோகம் கிடைக்கும். அதே மாதிரி மேல் படிப்பு படிக்கணும், வெளிநாடு போய் படிக்கணும், இல்லை வெளியூர் போய் படிக்கணும், ஹாஸ்டலில் தங்கி படிக்கணும் அப்படின்னு நினைக்கிற குழந்தைகள்லாம் இப்போ உபயோகப்படுத்திக்கலாம். ரொம்ப நாளாக ஒரு சில வேலைகளில் இருக்கீங்க, ஒரு உயர்வு கிடைக்கல, வேறு வேலைக்கு போகலாமா அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருக்கீங்க.
இந்த நேரம் உகந்த நேரம், தாராளமாக நீங்கள் போகலாம், உபயோகப்படுத்திக்கலாம். வேறு வேலை நல்லா கிடைக்கும். புதுசாக தேடுறாங்களா, ஏன்னா இப்போ படித்து முடிச்சுட்டு வந்திருக்காங்க குழந்தைகள், அவங்கெல்லாம் புதுசாக வேலை தேடிட்டு இருப்பாங்க, நல்ல வேலை கிடைக்கும். அதேமாரி எடுக்கிற காரியங்கள் அருமையாக சித்திக்கும். ஏன்னா இந்த சனீஸ்வர பகவான் எல்லாருமே பயப்படுவாங்க, கெடுப்பார் கெடுப்பார்னு. கிடையவே கிடையாது, கொடுப்பார் கொடுப்பார். அதுவும் பத்தாம் இடத்துல இருந்துட்டு உங்களுக்கு ஒரு வாழ்க்கையை கொடுப்பார். ஒரு வாழ்க்கை எப்படி இருக்கணும் அப்படின்னு அவர் சொல்லி கொடுப்பார். இப்படிலாம் முன்னேறு அப்படின்னு எடுக்கிற காரியங்கள்லாம் உங்களுக்கு அற்புதமாக முடியணுங்கிறதுக்காகவே அவர் வந்து உங்களை முயற்சி செய்ய தூண்டுவார். அந்த முயற்சிகளை நீங்கள் மேற்கொள்ளணும், உங்களுக்கு வெற்றிகள் கண்டிப்பாக கிடைக்கும். மனசை ஒரு நிலைப்படுத்துங்க. யோகா, தியானம் இதிலெல்லாம் ஈடுபடுங்க. உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்கோ, அது போரும். மனசை தெளிவாக வச்சுக்கோங்க. தந்தையின் உடல் ஆரோக்கியம் சிறப்பாக அமையும். ஏன்னா பாக்கியாதிபதியும் இவர் தான். அதனால் உங்களுக்கு தந்தையின் ஆதரவு ஆசிகள் உங்களுக்கு எப்போவுமே இருக்கும். அவர் மூலமாக உங்களுக்கு நடைபெற வேண்டியெல்லாம் அப்படியே ஆட்டோமேட்டிக்காக நடந்துட்டு இருக்கும், கவலையே பட வேண்டாம். அடுத்தபடியாக பார்வை பலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூன்றாம் பார்வையாக உங்களோட விரயஸ்தானத்தை பார்க்குறார். விரயம் அப்படின்னாலே என்ன ஆச்சு? செலவு. திருமணமாகாத குழந்தைகளுக்கு திருமண யோகத்தை உண்டு பண்ணி செலவுகளை வைப்பார். சுபகாரிய நிகழ்ச்சிகள் தானே, செலவு பண்ணுறதுல தப்பே கிடையாது. தாராளமாக செலவு பண்ணுங்க. குழந்தைகளுக்கு கல்யாணமாகலேங்கிற வருத்தம் போகும் உங்களுக்கு, அது பெரிய விஷயம். ஏன்னா திருமணமாகாத குழந்தைகளுக்கு திருமண யோகம் உண்டானா தான் நல்லது. அதேமாரி கல்யாணமான குழந்தைகளுக்கு புத்திரபாக்கியம் உண்டாகணும். எல்லாமே அடுத்தடுத்து அப்படிதான். ஏன்னா படி படிக்கிற குழந்தைகளை பார்த்து என்ன கேட்பாங்க, என்ன படிக்கிற அப்படின்னு. படித்து முடித்து உத்தியோகத்துக்கு போனால் எந்த எங்கே எந்த கம்பெனியில் வேலை பார்க்குற, என்ன சம்பளம், நல்ல வரன் வந்தால் பார்க்கலாமா? அடுத்தது சரி கல்யாணம் ஆகிடுத்து, உடனே என்ன பண்ணுவாங்க, எவ்வளோ குழந்தைகள், ஒன்றா ரெண்டா, இதே தான் வாழ்க்கை. இப்படியே தான் போயிட்டு இருக்கணும். படி ஏறிண்டே இருக்கணும், படி இறங்கப்படாது, படி ஏறிண்டே இருக்கணும். அதான் முன்னேற்றம். அந்த முன்னேற்றம்லாம் இப்போ கிடைக்கும் உங்களுக்கு. அதனாலே மனசில் சந்தோஷம் இருக்கும். அதே மாதிரி உங்கள் வீட்டில் நல்ல சுபகாரிய நிகழ்ச்சிகள் நடைபெறும், சுப செய்திகள் உங்களுக்கு கிடைக்கும். சுபகாரிய நிகழ்ச்சிகளுக்காக நீங்கள் செலவுகளை மேற்கொள்வீர்கள். விருந்து கேளிக்கைகளில் கலந்து கொள்வீர்கள். சிலருக்கு வீடு மனை வாகனம் வாங்கும் யோகம் உண்டாகும். அதே மாதிரி சில பேருக்கு சொத்து சேர்க்கை கிடைக்கும். அடுத்த பார்வையாக ஏழாம் பார்வையாக உங்கள் சுகஸ்தானத்தை பார்க்குறார், நாலாம் இடத்தை.
உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க போகிறோம். ஆனால் தாய் தாய் வழி உறவுகள் மூலமாக உங்களுக்கு சில நன்மைகள் கண்டிப்பாக கிடைக்கும். தாயாரின் பரிபூரணமான ஆசி உங்களுக்கு கிடைக்கும். வெளியூர் அல்லது வெளிநாட்டு பயணங்கள் திருப்திகரமாக அமையும். அதுவும் தொழில் வியாபாரத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் அடிக்கடி பயணம் மேற்கொள்கிற மாதிரி இருக்கும். அது மூலமாகவே உங்களோட வாழ்க்கையில் ஒரு புது திருப்பம் கிடைக்கும். ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி வெளியூர் அல்லது வெளிநாட்டு போய் படிக்கணும் அப்படின்னு நினைக்கிற குழந்தைகள்லாம் தாராளமாக போகலாம், உத்தியோகத்துக்கும் போகலாம். பயண வாய்ப்புகள் உங்களுக்கு அனுகூலமாக இருக்கும். அடுத்தபடியாக உற்றார் உறவினர்கள் அனுகூலமாக இருப்பார்கள். அவர்களின் மூலம் சில செலவுகள் இருந்தாலும் உங்களுக்கு நன்மையில் முடியும். இந்த நேரத்தில் உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும்னு நான் சொல்லிட்டேன் ஏற்கனவே. அதை மட்டும் மெயின்டைன் பண்ணுங்க. பத்தாம் பார்வையாக எங்கே பார்க்குறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களோட களத்திரஸ்தானத்தை பார்க்குறார். வாழ்க்கை துணை அல்லது வாழ்க்கை துணை வழி உறவினர்களின் மூலம் உங்களது வாழ்க்கையில் சில திருப்பங்களை நீங்கள் எதிர்பார்க்கலாம். ஆனால் என்ன ஒன்று அப்படின்னா நண்பர்கள் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருந்தால் போதும். என்ன, நண்பர்கள்ட்ட தேவையற்ற வாக்குவாதம் வேண்டாம். வீண் வாக்குவாதம், இந்த விதண்டாவாதம் இதெல்லாம் வேண்டாம். அதை மட்டும் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிட்டா போதும். மற்றபடி குடும்பத்தில் சுபகாரிய நிகழ்ச்சிகள் நடைபெறும். சுபகாரிய நிகழ்ச்சிகளில் இருந்து வந்த தடை தாமதங்கள் விலகும். திருமணமாகாத குழந்தைகளுக்கு திருமண யோகத்தை உண்டு பண்ணுவார் இந்த சனீஸ்வர பகவான். ஆக இந்த சனீஸ்வர பகவான் பத்தாம் இடத்துல இருந்துட்டு உங்களுக்கு சில அற்புதமான பலன்களை சசயோகம் மூலமாக கொடுக்க போறார். இந்த சசயோகம் வந்து எல்லாருக்குமே கிடைக்காது. நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா இன்னுமே வந்து இந்த சசயோகம் அப்படிங்கிறது இந்த துலாம் ராசிக்காரர்களுக்கெல்லாம் ரொம்ப வருஷம் கழிச்சு கிடைக்கும். ஏன்னா துலாம் ராசியில் வந்து உச்சமடையணும். இப்போ கும்பராசியில் இருக்கார், அடுத்து மீனத்துக்கு வரும்போது ஒன்றும் கிடையாது, மேஷத்துக்கு வரும்போது நீச்சம், ரிஷபத்தில் ஒன்றும் கிடையாது, மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, ம் மறுபடியும் துலாத்தில் வந்து உச்சமடைஞ்சாதான் துலாம் ராசிக்காரர்களுக்கு கடகராசிக்காரர்களுக்கு இதெல்லாம் வந்து யோகம் கிடைக்கும். ஆக இப்போ அந்த யோகம் உங்களுக்கு கிடைக்க போகிறது. அந்த யோகத்தை உபயோகப்படுத்திக்கோங்க, சந்தோஷமாக இருங்கோ. சனீஸ்வர பகவானை பற்றி கவலையப்படாதீங்க. இந்த சனீஸ்வர பகவானுக்கு என்ன பிரீத்தி அப்படின்னா உடல் ஊனமுற்றவர்களுக்கு நீங்கள் திருப்திகரமாக ஏதாவது பண்ணுங்கோ, அது போதும். உங்களால் முடிஞ்சதை செய்யுங்கோ. அன்னதானம் பண்ணுங்கோ, ஒரு டிஃபன் வாங்கி கொடுங்கோ, ஒரு வஸ்திரதானம் பண்ணுங்கோ. இப்போ குளிர்காலம், ஒரு போர்வை வாங்கி கொடுங்கோ, இதெல்லாம் பண்ணுங்கோ. அடுத்து நவ கிரகங்களில் உள்ள சனீஸ்வர பகவானை எள் தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணுங்கோ, தப்பே கிடையாது. எள் தீபம் பிரீத்தி, நிறைய பேர் பண்ணப்படாது அப்படிம்பா, ஆஹா கண்டிப்பாக பண்ணணும். இதெல்லாம் பண்ணினாலே ரொம்ப விசேஷம். ஆக இந்த சிறு பரிகாரத்தின் மூலம் இந்த சசயோகம் உங்களுக்கு அருமையாக அமையும். இந்த சனீஸ்வர பகவானால் அற்புதமான பலன்கள் கண்டிப்பாக கிடைக்கும். கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த கருத்து பேதங்கள் விலகும். தடைபட்ட சுபகாரி நிகழ்ச்சிகள் அருமையாக கைகூடும். உத்தியோகத்தில் சிறப்பான உயர்வுகள் வந்து சேரும். புதிதாக வேலை தேடும் குழந்தைகளுக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கும். தொழில் வியாபாரத்தில் இருந்து வந்த சுணக்கமான நிலைமை மாறும். அருமையான வாய்ப்புகள் வந்து அலைமோதும். எல்லா விதத்திலும் உங்களுக்கு முன்னேற்றங்கள் குவியும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.